இன்று நம்மில் பெரும்பாலானோருக்கு இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் அது நிச்சயம் கடனாகத்தான் இருக்கும். இதற்கு இன்றைய காலகட்டமும் ஒரு முக்கியமான காரணம்தான். எவ்வளவு தான் இரவு பகலும் பாடுபட்டு உழைத்தாலும் கூட குறிப்பிட்ட அளவிற்கு மேல் நம்முடைய பொருளா பொருளாதாரத்தை நம்மால் பெருக்கிக் கொள்ள முடிவதில்லை. ஆகையால் ஏதோ ஒரு வகையில் கடன் வாங்கி சமாளிக்க வேண்டிய நிலைக்கு ஆளாகிறோம். அப்படி வாங்கிய கடனை சமாளிக்க முடியாமல் தினமும் தினமும் அதற்காக ஓடும் அவல நிலையும் அடைகிறோம். இப்பேற்பட்ட கடன் பிரச்சனையில் இருந்து தீர எளிமையான பரிகார முறையைத்தான் ஆன்மீக குறித்த இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். கடன் தீர பரிகாரம். கடன் தீர செய்ய வேண்டிய இந்த பரிகார பரிகாரத்திற்கு நாம் வணங்க வேண்டிய கடவுள் முழு முதல் கடவுளான விநாயகர்தான். திரும்பவும் திசை திரும்பும் திசையெல்லாம் வீதிக்கு வீதி விநாயகர் வீற்றிருந்தாலும் இந்த விநாயகரை வழிபட்டால் நிச்சயம் நிச்சயம் பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது எந்த விநாயகர், அது எப்படியான எப்படியான பரிகாரம் என்பதையும் பதிவில் மேலும் தெரிந்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்திற்கு நாம் வன்னிமர விநாயகரைத்தான் வழிபாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு உகந்ததாக இருந்தாலும் விநாயகரை வணங்க அனைத்து நாளும் உகந்ததாகவே சொல்லப்படுகிறது. இருப்பினும் விநாயகரை வழிபாடு செய்வதற்கு ஞாயிற்றுக்கிழமை மிகவும் உகந்த நாள் என கருதப்படுகிறது. ஆகையால் இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமையில் செய்வது மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு வன்னி மர விநாயகர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். விநாயகர் பல இடங்களில் இருந்தாலும் வன்னி மரத்திற்கு கீழ் இருக்கும் விநாயகருக்கு தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். வேறு எந்த விநாயகருக்கு இந்த பரிகாரத்தை செய்தாலும் அத்தனை உரிய பலனை பெறுவது சிரமம். ஆகையால் வன்னி மர விநாயகர் எங்கிருக்கிறார் என்பதை முதலில் தெரிந்து கொண்டு இந்த பரிகாரத்தை துவங்குங்கள். அப்படி வன்னி மர விநாயகர் ஆலயத்திற்கு செல்லும் போது கடையில் மஞ்சளை வாங்கி செல்லுங்கள். இந்த மஞ்சளை நீங்கள் வீட்டிலிருந்து கொண்டு செல்ல வேண்டாம். விநாயகர் ஆலயத்திற்கு சென்று முதலில் நீங்கள் வாங்கி கொண்டு சென்றிருக்கும் மஞ்சளை சிறிது நேரம் விநாயகருக்கு முன் அமர்ந்து ஓம் விக்னேஷ நமகா என்ற இந்த மந்திரத்தை மனதார பிரயாணம் செய்யுங்கள். அந்த நேரத்தில் உங்களுடைய கடனை முழுவதுமாக நீங்கள் அடைத்து விடுவது போல கற்பனை செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு வன்னி மரத்துடன் சேர்த்து விநாயகரை சுற்றி வந்து வணங்கிவிட்டு வீட்டிற்கு வந்து விடுங்கள். இது போல ஞாயிற்றுக்கிழமையில் தொடர்ந்து செய்து வரும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடன் பிரச்சனை கூட விரைவில் அடைவதற்கான வழி பிறக்கும் என்று சொல்லப்படுகிறது.